நடிகர் அஜித் ஆசை நாயகனாக, காதல் மன்னனாக, ஹாலிவுட் தலையாக தனது சினிமா கரியர்ல உச்சம் தொட்டவர். தற்போது ஏகேவாக வலம் வர்றாரு. 90இன் ஆரம்ப காலத்தில் பல சறுக்கல்கள் வந்தாலும் மனம் தளராமல் தமிழ் சினிமால நின்று இப்போ வர குட் பேட் அக்லியா மாஸ் காட்டிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். ஹாலிவுட்டே கொண்டாடுற அஜித் சினிமா மட்டுமல்ல, சகலகலா வல்லவன். பிடிச்சதை செய்யறதுல இவர் எப்பவுமே தனி ரகம். சவால்களை அசால்ட்டா சக்சஸ் செய்து காட்டுறது அவரோட பாணி. படிப்புல அதிக ஆர்வம் காட்டாத அஜித் மெக்கானிக், உலகம் போற்றும் பைக் ரேசர், கார்மெண்ட் பிஸ்னஸ் அப்படின்னு பல வித்தைகளை கையில வச்சிருக்காரு. என்னதான் அஜித் பொது நிகழ்ச்சிகளுக்கு போறதில்லைன்ற விமர்சனம் அவர் மேல இருந்தாலும் துக்க நிகழ்ச்சியில கலந்து கொள்றது அவரோட வழக்கம். உள்ளூர் அரசியல் பத்தி அதிகம் கருத்து சொல்லாத அவர் உலக அரசியல் பத்தி எப்போது கேட்டாலும் துல்லியமா பேசுவாராம். புத்தக விரும்பியான அஜித் பொதுவாகவே சுயசரிதை நூல்களை ஆர்வமா படிப்பாராம். அஜித்தோட விமானி ஆசைதான் அவரை பைலட் அசோசியேஷன் வர வளர்த்து விட்டுருக்கு. அதே போல போட்டோகிராஃபில அதிகமாக ஆர்வம் கொண்டவர் அஜித். 2022 திருச்சியில் நடந்த துப்பாக்கி சுடுதல் போட்டியில அஜித்தோட டீம் தான் வின் பண்ணினாங்க. ட்ரோன் தயாரிப்புல அஜித்தோட தக்ஷா டீம் சாதிச்சிருக்காங்க. இவரோட இத்தனை பரிமாணம் தாங்க அவருக்கு சமீபத்திய பத்மபூஷன் விருதுக்கு காரணமான பொண்ணுன்னு சொல்லலாம்.